Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த 18ஆம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்திலே ராகு பகவான் வருகிறார், தொழிலை டெவலப் பண்ண போறார். வாழ்க்கையில் நண்பர்களே, என் கடனெல்லாம் அடையணும் சார், எங்க அம்மாவை நல்லபடியாக உட்கார வச்சு ஆனந்தமாக ஒரு சோபாவில் உட்கார வச்சு ஏசியை போட்டு எங்கள் அம்மா சிரிக்கிறத கண்ணால் பார்க்கணும் சார், சந்தோஷம், நல்ல விஷயம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு நம்ம வேலைக்கு போகணும், அதுக்கு நம்ம சம்பாதிக்கணும். வெறும் கனவு கண்டா அம்மா சிரிப்பாங்களா? அப்போ நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் இதெல்லாம் நடக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் கடைசி வரைக்கும் வேலையே கிடைக்காது. அப்படி வேலை கிடைச்சாலும் அந்த வேலை நிலைக்காது. சில பேர் மட்டும்தான் பிஸ்னஸில் ஷைன் ஆகுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வரும். யார் என்ன வராங்கன்னு யாருக்குமே தெரியாது. நான் பிஇ மெக்கானிக்கல் படித்தேன் சார். பிஇ மெக்கானிக்கல் படித்தேன்னா அதுக்கப்புறம் 10 வருஷமாக இந்த ஃபீல்டுக்கு வந்து இந்த ஃபீல்டில் இப்போ நான் உங்களுக்கு ஜாதகம் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, யாருக்கு என்ன வரும்னு யாருக்குமே தெரியாது. அதான் உண்மை. உங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபீல்டில் நீங்கள் ஷைன் ஆக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு மேலே உங்கள் வளர்ச்சியை நீங்களே நினச்சாலும் தடை பண்ண முடியாது. அதான் உண்மை. ஆனால் உங்களுக்கான ஃபீல்டு என்னங்கிறது உங்களுக்கு செட் ஆகுது பார்த்தீங்களா? அதுதான் நல்ல நேரம். அந்த நல்ல நேரம் எப்போ வருதோ அப்போலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான தொழில் சார், ரொம்ப நாளாக ஆசை சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், எனக்கு சமையல் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும் சார், அது அந்த பரிமாறுறதுனா ரொம்ப பிடிக்கும் சார். உங்களுக்குன்னே கேட்ரிங்க்கு ஸ்பான்சர் பண்ண ஒரு ஆள் வந்து நம்ம கம்பெனி ஹோட்டலை நீ தான் எடுத்து நடத்தணும், நம்ம ஹோட்டலில் இருக்க ரெஸ்டாரண்ட்டை நீ தான் எடுத்து நடத்தணும் என்று சொன்னால் ஆசையாக நீங்கள் சமைச்சு ஆசையாக பரிமாறுறீங்க பார்த்தீங்களா? அதில் இருக்க உங்கள் பிஸ்னஸ். அங்கேருந்து நீங்கள் சார் பிஸ்னஸில் ரொம்ப பெரிய ஆள்லாம் யார் தெரியுமா? செய்கிற தொழிலை நேசிக்கிறான் பார்த்தீங்களா, அவன்லாம் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவான்.
ஏன்னா அவன் வந்து அதை கற்றுக்கிட்டான், இனிமேல் அவனை அடிச்சுக்க முடியாது. வாழ்க்கையில பெரிய லெவலில் போயிட்டான். 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் அந்த அனுகிரகத்தில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் 4ஆம் வீட்டிலே வருகின்ற கேது மேலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 4ஆம் பாவகம் என்பது தாயாருக்குரிய பாவகம். கேது அந்த வீட்டுக்கு வர்றது தாயாருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும் என்பதால் 4ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது பகவானை you need to be most most careful on Ketu 4ஆம் இடத்தில் வருவதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அது ஒன்று தான் உங்களுக்குரிய பிரச்சனையாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்து கேது என்பது வீடு, மாடு, மனை ஏதாவது பண்ணீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்காதீங்க. லேண்டே வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து லோனில் பாதி போயிட்டு 80% லோனு, 20% மட்டும் தான் ஹேண்ட் கேஷு அந்த மாதிரி கொடுத்து வாங்குங்க. ஈவன் தோ உங்கள்கிட்ட பணம் இருந்தாலும் லோனில் போங்க. காரணம் என்னென்னா சட்ட ரீதியான பேப்பர்ஸ் எல்லாத்தையும் பேங்க் மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஸோ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது முழு பணத்தை கொடுத்து தான் சார் அந்த இடம் வாங்கினேன், அப்புறம் தான் தெரிஞ்சது சீட்டிங்னு, அந்த மாதிரிலாம் நடக்கும். யாரையும் தனி மனிதர்களை நம்பி வாங்காதீங்க. பேங்க்கில் லோனாக போயிட்டீங்கன்னா சும்மா ஒரு 2 லட்சம் தான் பேங்க்கில் வாங்க போகிறீங்க, மீதி 98 லட்சம் உங்கள் கையிலேருந்து போனாலும் சரி அந்த 2 லட்சத்துக்கு நீங்கள் லோனுக்கு போகணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த பேப்பர்ஸ் க்ளீனாக பேங்க் செக் பண்ணுவாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. நம்மளோடவே அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பராக தொழில் செட் ஆக போகுது, லேண்ட் வாங்க போகிறீங்க, ஜாலி தான். பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனிப்பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லேயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லேயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு 7.5 வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த 7.5ங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனால் மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டார், உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார். வேலையை பிடுங்குவார், நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவார், கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேல்ரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார். ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்ணுறாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்ணுறார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார்.
ராகு கேது ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா, நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் எடுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா 3, 6, 8, 12 ராகு கேதுக்கள் மறைந்திருந்தால் அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. 3ஆம் இடத்திலே 10ஆம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் 11ஆம் இடத்துல வந்தால் அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில் உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்கள் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும்பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.